Kalanthu Alosippom YouTube வழியாக உங்களிடம் கலந்து உரையாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏற்கனவே நான் வந்து ஒரு யூடியூப் போட்டிருந்தேன், அரஃபாத் இஃப்தார் நிகழ்ச்சியினுடைய ஒரு யூடியூப்பு பார்ட் ஒன்றுன்னு சொல்லிட்டு. இப்போ பார்ட் ரெண்டு வந்து இந்த யூடியூப்பை நான் வந்து உங்களுக்கு வேண்டி பதிவு பண்ணுறேன். இரண்டு பேர் வந்து தாயகத்திலேருந்து வந்திருந்தாங்க. அதில் ஒரு ஆள் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபராக கருதப்படுகிற முனைவர் மூ க Anvar Basha. அதாவது இந்த அன்வர் பாஷாங்கிறது யாருன்னு கேட்டால் தமிழக அரசின் திருவள்ளுவர் வந்து விருதாளர், தமிழ் செல்மல், தமிழ் செம்மல், குறள் யோகி, திருக்குறள் தூதர், இப்படிப்பட்ட பல பேர்களுக்கு சொந்தமானப்பட்டவர் தான் இந்த முகா மூ க அன்வர் பாஷாங்கப்பட்டவர். திருக்குறள் ஆய்வுக் கழகம் பண்ணிருக்கிறாரு. இவர் கோவையில் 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 பண்ணிருக்கிறாரு. மூ க அன்வர் பாஷாங்கிறது வந்து M A, M E D, B H L, P H D, G M I, M I இந்த மாதிரி நிறைய நிறைய டிகிரிகள்லாம் அவர் வந்து வாங்கியிருக்கிறாரு. தமிழ் ஆசிரியர், பணி நிறைவு பெற்றவர், பொதுச் செயலாளர் வந்து பிரபஞ்ச திருக்குறள் ஆய்வு அறவாரியத்தில் வந்து பொதுச் செயலாளர், உலக கலை தமிழ் மன்றத்தில் வந்து இணை துணை த இணைத் தலைவர், இஸ்லாமிய தமிழ் இலக்கிய கழகம் அப்படிங்கப்பட்டதில் வந்து செயலாளர், கோவை மாவட்ட அனைத்திந்திய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தில் வந்து ஒருங்கிணைப்பாளர், இப்படி பல அமைப்புகளில் வந்து இருக்கப்பட்ட ஒரு நபர் தான் அந்த மூ க Anvar Basha. அவர்களை வந்து இந்த மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுல் சுன்னா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நபராக கருதி அவர்களை வந்து வருக வருகன வரவேற்கிறோம். இவங்க பொதுவாட்டு வந்து அது அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஆள் வந்திருந்தாரு, தமிழ் பட டைரக்டர் வந்து அனீஸ் அவர்கள் வந்திருந்தாங்க. இவங்க வந்து திருமணம் என்னும் நிக்காகங்கப்பட்ட படங்கள்லாம் வந்து டைரக்ட் பண்ணிருக்கிறாங்க. இன்னும் நிறைய தமிழ் படங்கள் பண்ணிருக்கிறாங்க. இந்த இவங்க ரெண்டு பேருமே வந்து ஆக்சுவலாக வந்து ஹைதர் குரூப் நிறுவனத்துக்கு doctor Hyder Ali M A doctor Hyder Ali அவர்களுடைய நிறுவனத்துக்காக வேண்டி வந்திருந்தாங்க. ஒரு ப்ரோக்ராமுக்காக வேண்டி வந்திருந்தாங்க. அந்த ப்ரோக்ராம் வந்து இது நிறுத்தப்பட்டுட்டது. காரணம் என்னன்னு கேட்டாச்சுன்னா, குவைத்தில் வந்து இந்தியர்கள் வந்து தமிழ் தமிழ் ப தமிழ் நபர்கள், கேரளத்து நபர்கள் நிறைய பேர் வந்து உங்களுக்கு தெரிய சமீபத்தில் வந்து ஒரு தீ விபத்தில் வந்து மரணம் ஆயிட்டாங்க. அந்த ஒரு அந்த ஒரு கோரமான காட்சி இந்த மனசை விட்டு நீங்காத காரணத்தினால இந்த மாதிரிப்பட்ட ப்ரோக்ராம்லாம் வைக்க வேண்டாம்னு சொல்லி மன நிறைவோட உண்மையிலே வந்து இந்த மாதிரிப்பட்ட நேரத்துலலாம் வந்து ஒரு ப்ரோக்ராம் வைக்கணும்னு சொல்லியாச்சுன்னா எவ்வளோ பைசா செலவழித்து எவ்வளோ விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
மஜ்லிஸ் யா சுன்னா குவைத்து சார்பாக நடத்தப்பட்ட ஈதுடைய ஃபித்ர் தொழுகை குவைத் மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த விளையாட்டு அரங்கத்தில்
ஆனால் நம்ம டாக்டர் ஹைதர் அலி அண்ணா அவங்க வந்து இந்த ப்ரோக்ராமே ரத் பண்ணிட்டாங்க. வெளிநாட்டிலேருந்து இதுக்காக வேண்டிய தாயத்துலேருந்து இந்த ரெண்டு பேரையும் வர வச்சிருக்கிறாங்க. அந்த ப்ரோக்ராமை ரத் பண்ணிக்கிட்டு நமக்காக வேண்டி நம்ம மிஸ்கில் வந்து ஒரு அழைப்பு கொடுத்ததுக்காக வேண்டி இவங்களை வந்து நம்ம மிஸ்க்கு அழைத்து கொண்டு வந்து வந்து இவங்க ரெண்டு பேருமே நம்ம மிஸ்க்கு இஃப்தார் நிகழ்ச்சிக்கும் கலந்துக்கிட்டாங்கிறதுல வந்து இப்போ ரொம்ப சந்தோஷம் அடைந்தோம்.
மாற்றுத்திறனாளி விளையாட்டு அரங்கத்தில் சிறப்பான முறையில் ஈது தொழுகை பொது திடலாக அறிவிக்கப்பட்டு
ரெண்டு இந்த வந்த ரெண்டு பேருக்குமே வந்து நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அவங்க ரெண்டு பேர்ட்டையுமே வந்து நம்ம மிஸ்க் மஜ்லிஸ் இஹ்யாவுல் சுன்னாங்கப்பட்ட தலைவர் டாக்டர் முனீர் அஹமத் அவர்கள் வந்து ஒரு நேர்காணல் ஒன்று வைக்கணும்னு சொன்னனால நம்ம ரெண்டு பேர்ட்டையும் வந்து நேர்காணல் வைக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த மரியாதைக்குரிய திருக்குறள் டாக்டர் ஹைதர் அலி அவர்கள் மூலமாக தாயகத்திலிருந்து மிஸ்கு நிர்வாகத்து நிர்வாகத்தின் மூலத்தில் நடத்தப்பட்ட இந்த தொழுகைக்கு அல்ஹம்துலில்லாஹ் வந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய டாக்டர் Anvar Basha அவர்களும் அதே போல நம்முடைய மரியாதைக்குரிய ஜனாப் அனீஸ் டைரக்டர் அனீஸ் அவர்களும் வந்திருக்கிறாங்க.
இப்போ உங்களுக்கு அந்த நேர்காணலுடைய காட்சியை வந்து உங்களுக்கு நான் வந்து பதிவிடுறேன், நீங்கள் பார்த்துக்கிடுங்க. இந்த சேனல் யார் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் அந்த யூடியூப்பில் போட்டுட்ருக்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ் அவங்கள பற்றி சிறிய அறிமுகம் இன்ஷா அல்லாஹ் மிஸ்க் சார்பாக நம்ம அவங்கள முதற்கண் வரவேற்றுக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அவங்கள பற்றி சிறிய அறிமுகம் இங்குள்ள குவைத் மக்களுக்கும் இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கும் முகமாக நாங்கள் வந்து ஒரு சிறிய உரையாடல் அன்போடு கொடுக்குறோம். அல்ஹம்துலில்லாஹ், முதற்கட்டமாக அனைவருக்கும் எங்களுடைய ஈத் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஈதுக்கும் முபாரக். குல்லு ஆமீன் வஅன்தும் பிகைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. டாக்டர், எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்,
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். உங்களை வரவேற்றுக்கிறோம். உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் எங்களுக்கு தேவை. இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் எங்களுடைய மிஸ்க் மீடியாக்காக கொஞ்சம் உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகம் கொடுக்குறேன் அன்போடு கேட்டுக்கிறோம்.
நம்ம இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறோம். தமிழகத்தில் கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்தவங்க நாங்கள். கோவை பாரத மாநில வங்கி பள்ளியில் மொழி ஆசிரியராக ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் பணியாற்றிவிட்டு ஓய்வு பெற்றேன். பல்வேறு சமூக ஊடகங்களிலும் இலக்கிய அமைப்புகளிலும் தமிழ் அமைப்புகளிலும் தொடர்புடையவங்க. சமூக சிந்தனையோடு சமூகம் சிந்தனை பெற சமூகத்திற்காக பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். இந்த வகையில் பல்வேறு நூல்கள் எழுதியிருக்கின்றோம். திருக்குறள் உரையாசிரியர்களில் யானும் ஒருவர். பல நூல்கள், பல்வேறு நல்ல சிந்தனைகள், சமூகம் சிந்தனை பெறுவதற்காக தொடர்ந்து சமூக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். தமிழக அரசின் திருவள்ளுவர் விருது பெற்றிருக்கின்றேன். ஆயிரத்தி இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமிழக அரசின் தமிழ் செம்மல் விருது கிடைக்கப் பெற்றேன். அதை போலவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அகவை முதிர்ந்த தமிழறிஞர் என்று மூன்று ஆண்டுகளும் தொடர்ந்து இறை அருளால் ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் பெற்றேன். இதன் மூலமாக பல்வேறு அமைப்புகள் செல்லுமிடமெல்லாம் இலக்கிய சிந்தனையும் மனிதநேயம் தழைக்கும் வகையிலும் குறள் வழி சிந்தனையும் மிளிரும்படியாக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். தற்போது நான் எழுதிய பதினான்காவது நூல் குறள் மொழியில் மிளிரும் நபி மொழிகள் என்ற நூல் எழுதி கொண்டிருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அது சிறப்பாக வர நீங்கள் எல்லாரும் துவா செய்யுங்க. அந்த வகையில் doctor S M Hyder Ali group, அந்த சகோதரர், அன்பு சகோதரர், மனிதநேயம் மிக்க மாண்பாளர் doctor S M Hyder Ali அவர்களின் தொடர்பு கடந்த எட்டு ஆண்டுகளாக இந்த குவைத் மண்ணில் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான் வரும் ஒரு வாய்ப்பினை doctor S M Hyder Ali அவர்களின் மூலமாக எனக்கு கிடைக்கப்பெற்றது. இந்த முறை இரண்டாவது முறையாக வந்தேன். ஒரு பெரியதோர் நிகழ்ச்சி, சீர்மிகு நிகழ்ச்சி, பெரிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்காக ஏற்பாடு செய்திருந்தார்கள். ஆனால் காலத்தின் சூழல், ஒரு சம்பவம், சோக சம்பவம் இந்த குவைத் மண்ணில் இதுவரை நடந்திராத ஒரு சம்பவம் நடைபெற்றது. தியாக திருநாள் அன்று ஒரு ஐம்பது பேர் தங்கள் உயிரை தியாகம் செய்யும் சூழலில் தீக்கிரையானார்கள். அது மிகப்பெரிய ஒரு வருத்தமான சம்பவம். அதை முன்னிட்டு doctor S M Hyder Ali அவர்கள் இந்த பெரு நிகழ்வை ரத்து செய்து விட்டார். பெரிய பண்பு அது. உண்மையிலே அது நம் குடும்பம், என் குடும்பம் வேறு, இந்த தமிழர்கள் குடும்பம் வேறு அல்ல, எல்லோரும் ஒன்று என்ற உயர்ந்த பண்போடு அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்தார். அந்த வகையில் அந்த உயிரிழந்த சகோதரர்களின் இரங்கல் நிகழ்ச்சியில் பங்கேற்கும் வாய்ப்பு எனக்கும் கிடைத்தது. என்னோடு தமிழகத்தில் இருந்து திரைப்பட இயக்குனர் அன்பு உறவு சகோதரர் அனீஸ் அவர்களும் வருகை தந்திருக்கிறார். அதில் பெரிய ஒரு சிறப்பு. அந்த நிகழ்வின் போதுதான் மிக மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அந்த இரங்கல் நிகழ்ச்சியில் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய டாக்டர் முனீர் ஹாஜியார் அவர்களை சந்திக்கும் பேறு பெற்றேன். அதனைத் தொடர்ந்து அவருடைய அன்பு வரவேற்பு, வர வேண்டும் என்ற வேண்டுதல் மிஸ் பேரவையின் சார்பாக மிக சிறப்பானதோர் அரஃபா நிகழ்ச்சி, இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றோம். அது மிகப்பெரிய பெருமை. கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேருக்கு மேல் அதில் பங்கேற்றார்கள். சிறப்பான ஒரு நிகழ்வை சிறப்பாக செய்திருந்தார்கள். அல்லாஹ் அவர்களின் ஹலாலான துவாக்கள் அனைத்தையும் கபூல் செய்தருள்வானாக. அதனைத் தொடர்ந்து இன்று அதே ஊனமுற்றோர் உள் விளையாட்டு அரங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த மிஸ் பேரவையின் சார்பாக அந்த உள் விளையாட்டு அரங்கத்தில் சிறப்பு தொழுகை, ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை நடைபெற்றது. அதிலும் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைத்தது. இந்த அரங்கத்தை பற்றி சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து செயல்படுவதாக அறிந்தேன். உடல் ஊனம் என்பது பொறியின்மை யாருக்கும் பழி என்று, அறிவறிந்து ஆழ்வினையின்மை பழி என்று ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு திருக்குறளில் ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. உண்மைதான். உடல் ஊனம் என்பது உண்மையான ஒரு குறை அல்ல. அறிய வேண்டியதை இந்த உலகத்தில் நாம் அறியாமல் இருப்பதுதான் உண்மையான ஊனம் என்று சொல்லுகின்றார். ஆகவே இந்த உலகில் பலரும் மனத்தளவில் ஊனத்தோடு வாழ்கின்றார்கள். மன ஊனம் விலக வேண்டும், சமூகம் தழைக்க வேண்டும், மனிதநேயம் மிளிர வேண்டும், அன்பு பெருக வேண்டும், ஆற்றல் ஊற்றெடுக்க வேண்டும். எல்லோரிடமும் நலமும் நல்ல சிந்தனையும் மேன்மேலும் பெருகி இந்த ஈது பெருநாளின் தொழுகையில் துவாவாக கேட்போம் இறைவனிடம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே என்று வேறொன்றறியேன் பராபரமே என்று தாயுமானவர் சொல்வதைப் போல எல்லோருக்குமான நலங்களும் வளங்களும் இந்த பெருநாளில் திருநாளில் அல்லாஹ் சுபஹானு தஆலா தந்தருள வேண்டும், தந்தருள்வானாக. இந்த மிஸ் பேரவை அதன் செயல் மறவர்கள் அனைவருக்கும் எங்களின் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் மகிழ்ச்சியும் உரித்தாக்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருக்குறள் Anvar Basha. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அது
அனைவருக்கும்
மைக் வேண்டாம்.
அ- அப்படி பேசணுமா?
ஆ ஆ.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் ஈத் முபாரக். ஆஹ் என்னோட பேர் அனீஸ். நான் தமிழ்நாட்டில் சென்னையிலேருந்து வந்திருக்கேன்.
ஒரு திருமலை எண்ணுக்காங்கிற ஒரு படத்தை நான் இயக்கியிருக்கேன். என்னுடைய என்னுடைய அடுத்த படம் பகைவனுக்கு அருள்வாய்ங்கிற ஒரு படம் வந்து விரைவில் வரப்போகிறது. அடிப்படையில் நான் வந்து ஒரு திரைப்பட இயக்குனராக வெளி உலகத்துக்கு தெரிஞ்சாலும், ஆனால் என்னுடைய மனதுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் என்றாக்க, நான் அடிப்படையில் வந்து நாடகம் இலக்கியம் படித்தவன். நான் எம்ஏ எம்ஃபில் நாடகத்துறையில் நாடகம் படித்த ஒரு மாணவன். அதோட நாடகம் முடித்த பின்னால் வந்து நான் பல்கலைக்கழகங்களில் வந்து நாடக, அதாவது தமிழில் இருக்கக்கூடிய மூணு முத்தமிழில் வந்து மூணாவது தமிழான நாடகத்தை வந்து நான் வந்து ஒரு ஆசிரியராக நான் வந்து டிவிஎஸ் அகாடமியில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது மாதிரி லயோலா காலேஜில் ஒர்க் பண்ணியிருக்கேன், சத்யபாமாவில் ஒர்க் பண்ணியிருக்கேன். சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் வந்து எனக்கு வந்து போஸ்டிங் கிடச்சிது. நான் வந்து அங்கே அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணி வேறு சில என்னோட எனக்கு பிடித்தமான வேலையை பண்ணணுங்கிறதுக்காக திரைத்துறைக்கு வர்றதுக்காக என்னுடைய வேலையை வந்து நான் ரிசைன் பண்ணிவிட்டு நான் திரைத்துறையில் வந்து நான் படம் பண்ணிகிட்டு இருக்கேன். இது கடந்து எனக்கு ஆத்மபூர்வமான விஷயமா நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து சிறையில் இருக்கக்கூடிய சிறை இல்ல வாசிகளை வந்து குறிப்பாக வந்து புழல் சிறையில் இருக்கக்கூடிய சிறை இல்ல வாசிகளுக்கு நான் கலைகள் மூலமாக மன வளத்தை உருவாக்குறது வந்து நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இப்போ வரைக்கும் பிரிசன் தியேட்டருங்கிற ஒரு அமைப்பை வச்சு சிறையில் வந்து சிறை இல்ல வாசிகளுக்கு மனவளத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். நான் அங்கே சந்தித்த நிறைய இஸ்லாமிய சிறை இல்ல வாசிகளை நிறைய பேர் சந்திச்சிருக்கேன். நீண்ட நாள் நாற்பது வருடம் அறுபது வருடம் இருக்கக்கூடிய பல சிறை இல்லவாசிகளுடைய நான் சந்திச்சிருக்கேன். நான் மறக்க முடியாத ஒரு ஈத் தொழுகையாக இங்கே அமைஞ்சது. இதற்கு முன்னால் எனக்கு ஒரு மறக்க முடியாத ஈத் தொழுகைங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல புழல் மத்திய சிறையில் இருக்கக்கூடிய சிறை இல்லவாசிகள், அதாவது இஸ்லாமிய சிறை இல்லவாசிகளுக்கு உள்ள ஒரு சின்ன மஸ்ஜித் அவங்களே வச்சிருக்காங்க. அங்கே ஒரு நமாஸ் பண்ணேன். இங்கே நான் நமாஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பெருநாள் தொழுகை பண்ணும்போது எனக்கு ஞாபகம் வந்து எனக்கு அங்கே போய் வந்தது. அந்த சகோதரரோட பண்ண விஷயமா இருந்தது. ஒருவேளை வந்து புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய குடும்பத்தை பிரிந்து இருக்கக்கூடிய இந்த ம மக்களுடைய மனநிலையும் சிறையில நீண்ட நாள் குடும்பத்தை பிரிந்திருக்கக்கூடிய அந்த மக்களுடைய மனநிலையும் ஒரே மாதிரியாக இருக்கிறதை என்னால் உணர முடிந்தது. இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய என்னை இங்கே இந்தியாவிலிருந்து அழைச்சிட்டு வந்து இங்கே விழாவுக்கு, அது குறிப்பாக ஒரு ஈத் விழாவுக்கு வந்தோம். ஆனால் ஒரு துயர சம்பவம்னால அது எல்லாமே வந்து நிறுத்தப்பட்டோம். இந்த நிகழ்வுல கலந்துக்கிட்டது எனக்கு உள்ளார மகிழ்ச்சியாக இருக்குது. அதற்காக டாக்டர் ஹைதர் அலி அவர்களுக்கு நான் நன்றியையும், மிஸ்கு அமைப்பை சேர்ந்த உங்களுக்கும் பேராசிரியர் முனைவர் முனீர் அவர்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அனைவருக்கும் ஈத் முபாரக். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்போ தான் முதல் தடவை நீங்கள் குவைத்துக்கு வர்றீங்களா?
இது என்னுடைய ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு லைஃப்ல கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியமா நினைக்கிறேன். அரபு தேசத்துக்கு வரக்கூடிய முதல் வாய்ப்பு எனக்கு இதுதான்.
முதல் வாய்ப்பு தான் இருக்குது.
ஸோ இந்த இதில் தொழுகிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இதில்
இப்போ இன்னைக்கு இந்த மிஸ்கில் நடந்த இந்த தொழுகையும் நேற்று நடந்த அந்த இஃப்தார் நிகழ்ச்சியும் எப்படி உங்களுடைய மனசுல எப்படி பயஞ்சிருக்கு?
உண்மை உள்ளார வந்து ஒரு பெரிய நேசிக்கக்கூடிய விஷயமா இருந்தது. நான் சொல்றேன், ஏன்னா இங்க வந்து உறவுகளை நிறைய பிரிந்திருப்போம். இங்க பாக்குறவங்க ஒரு ஒரு அண்ணன் இங்க வந்திருப்பாரு, ஒரு தம்பியும் ஒரு சகோதரியும் வந்து இந்தியாவில் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இங்கே பார்க்குறவங்க எல்லாத்தையும் வந்து அண்ணனாகவும் சகோதரியாகவும் அவங்க பார்க்குறத என்னால் புரிஞ்ச முடியுது. பலரும் வந்து என்னுடைய சாயலை வந்து யாரோடைய அண்ணனையோ யாருடைய தம்பியோ நான் ஞாபகப்படுத்திருப்பேன்.
சரி சரி.
அவங்க என்னை கட்டி பிடிச்சி எனக்கு வந்து சொல்லும்போது அவங்கள அவங்க வந்து என்னை அவங்க சகோதரர்களை கட்டி பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி நானும் ஒரு ஹீலராக அவங்கள கட்டி பிடிச்சி அவங்களுக்கு வந்து சர்வ் பண்ணுற ரொம்ப சந்தோஷமா இருந்தது, மறக்க முடியாது.
ஜஸாக்குமுல்லா ஹைரன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் வந்து மிஸ்குக்கு வந்ததுக்கு உண்மையிலே வந்து நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம், சந்தோஷப்படுறோம்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
உங்களுக்கு ஈத் முபாரக் நான் சொல்லிக்கிறேன்.
ஈத் முபாரக் எல்லாருக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.